ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் ரேஷன் அட்டையில் பெயர் உள்ள அறுபத்தைந்துலேருந்து எழுபது வயதுக்கு மேற்பட்ட முதியவர்களுக்கு மகிழ்ச்சிகரமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. என்னென்ன சலுகைகளை வெளியிட்டிருக்காங்க, யார் யாருக்கு பொருந்தும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். தாயுமானவர் திட்டத்தில் வரும் ஆறாம் தேதி வரை வீடு வீடாக சென்று ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யப்படுகிறது. இதன் மூலம் முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் பயன்பெறுகின்றனர். தமிழக ரேஷன் கடைகளில் ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு கோடி கார்டுதாரர்களுக்கு அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் மாதந்தோறும் வழங்கப்படுகின்றன. கார்டில் உள்ள உறுப்பினர்கள் கடைக்கு சென்று விற்பனை முனைய கருவியில் கைரேகையை பதிவு செய்தால்தான் பொருட்கள் வாங்க முடியும். மூத்த குடிமக்கள், நடக்க முடியாத அளவுக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்கள் மட்டும் தங்களின் சார்பில் வேறு நபரை அனுப்பி பொருட்கள் வாங்கலாம். இதற்காக அவர்கள் அடுத்தவர்கள் உதவியை நாட வேண்டியிருக்கும். எனவேதான் முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் முதல்வரின் தாயுமானவர் திட்டத்தை கடந்த ஆகஸ்ட் மாதம் சென்னையில் முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள பயனாளிகளின் வீட்டுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கப்படுகின்றன. மேலும் சிறப்பு தேவைகள் உள்ளவர்களுக்கு ரேஷன் கிடைப்பதை இந்த திட்டம் உறுதி செய்கிறது. இந்த திட்டத்தின் கீழ் எழுபது வயதுக்கு மேற்பட்ட முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வீடுகளுக்கே சென்று பொருட்கள் வழங்கப்படுகிறது. அவர்களுக்கு தேவையான அரிசி, சர்க்கரை, எண்ணெய், பருப்பு மற்றும் உள்ளிட்ட ரேஷன் பொருட்கள் நேரடியாக பயனாளிகளின் வீடுகளுக்கே கொண்டு சென்று வழங்கப்படும். தற்போது தாயுமானவர் திட்டத்தின் கீழ் ரேஷன் பொருட்களானது வீடு வீடாக ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் வழங்கப்பட உள்ளது. அறுபது வயதுக்கு மேற்பட்டோர் மாற்றுத்திறனாளிகள் இல்லங்களுக்கு நேரடியாக சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கப்படுகிறது.